வணக்கம். இன்னைக்கு நேயர்கள் கேள்வி அப்படிங்கிற ஒரு கவரேஜில் நம்ம நேயர்கள் கேள்விகளுக்கு விடை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த செக்ஷனில் இன்றைக்கி ஒரு 4-5 கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். செந்தில் கரூர்லேருந்து என்ன கேட்டிருக்காருன்னா, மார்க்கெட் ஆல் டைமில் இருக்குது, இப்போ SIP start பண்ணலாமா இல்லை வெயிட் பண்ணலாமா? அதாவது SIP அப்படிங்கிறதே நம்ம வந்து ஒரு மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது தான். இது மார்க்கெட் இப்போ ஹையில் இருக்குது அப்படின்னாலும் இண்டிவிஜுவல் 2025ஓட ஈக்விட்டிஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம்னா பெரிய அளவுக்கு இல்லை, 8லேருந்து 10% தான் இருக்குது. மார்க்கெட் ஹையில் இருக்குது, 26,000 தாண்டி நிஃப்டி 50 அப்படிங்கிறது ரெக்கார்ட் ஹைஸ் பண்ணிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் கரெக்டான ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணி, அதாவது உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலை வச்சு ஒரு ஈக்விட்டி பேஸ் ஃபண்டு, ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, இல்லை large and mid cap fund அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி கண்டிப்பாக SIP அப்படிங்கிறதுக்கு நான் எப்போ ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுவே கிடையாது அதில். ஏன்னா நம்ம SIP நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னாலே ஒரு மினிமம், அதுவும் ஈக்விட்டி பேஸ்ட் SIPனா ஒரு 5 இயர்ஸ் அப்படிங்கிற ஒரு டைம் ஹொரைசான் வச்சுட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது தான் நல்லது. அந்த மாதிரியான விஷயங்களில் market high, low, market medium அப்படிங்கிறதுக்கான ஃபேக்டர்ஸை தாண்டி நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். அதாவது SIPயோட மெயின் ரீசனே நம்ம over a period of time, அதாவது பலதரப்பட்ட மார்க்கெட் சைக்கிள் ஏற்ற இறக்கங்களை தாண்டி நமக்கு ஆவரேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸாக தான் SIPயை நம்ம பார்க்குறோம். அதனால் மார்க்கெட் ஹையில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல், சார் எனக்கு இன்னும் ஒரு 5 வருஷத்தில் இவ்வளோ வேணும் அப்படின்னாக்க ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் போடுறது. சார் எனக்கு ஈக்விட்டி ஃபண்டில் எவ்வளவு ஃபண்டு இருக்குது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னா ஈக்விட்டியில் இண்டெக்ஸ் பேஸ் ஃபண்டில் போடுங்க, நிஃப்டி 50 ஈக்குவல் 50, நிஃப்டி 50 அந்த மாதிரியான ஃபண்டில் போடுங்க. இல்லை சார் கொஞ்சம் ரிஸ்க்கு நான் அதை விட ஜாஸ்தி எடுக்கலாம் அப்படின்னா ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் போடுங்க. HDFC flexi cap இருக்குது, பராக் பரிக் ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது, லார்ஜ் அண்ட் மிட் கேப் கேட்டகரின்னு ஒன்று இருக்குது, அதுலேயுமே HDFC இருக்குது, அதுலேயுமே கோட்டக் இருக்குது, மிட் கேப் ஃபண்ட் இருக்குது, மோத்திலால் ஓஸ்வால் மிட் கேப் இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுடைய கோட்டக்கோடைய மிட் கேப் இருக்குது, ஸ்மால் கேப் இருக்குது அப்படின்னா அதில் நிப்பான் ஸ்மால் கேப் இருக்குது, குவாண்ட் ஸ்மால் கேப் இருக்குது. அதை மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிஸ்லேயும் இருக்கக்கூடிய டாப் 2 or 3 funds அதோடைய ஒரு லாங் டேர்ம் ஆவரேஜ், அதாவது எவ்வளோ வருஷமாக இருக்கிறாங்க, எவ்வளோ AUM வச்சுருக்கிறாங்க, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலாம் பார்த்து நம்ம SIPக்கு சூஸ் பண்ணுறதுக்கான ஃபேக்டர்ஸை சூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே SIP start பண்ணலாம். அது வந்து ஒரு டிசிப்ளின் தான். அது வந்து ஒரு நமக்கு நம்மளே கொடுக்கக்கூடிய ஒரு டார்கெட் மாதிரி நீங்கள் வச்சு அதை நீங்கள் எப்போதுமே ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் மார்க்கெட் ஹை லோங்கிறதுக்கான ஒரு கவலை இருக்க வேண்டாம். ஓகே, ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா Naveen Chennai, I have a 9 to 6 job, should I trade or only invest? அதாவது என்ன கேட்குறாருன்னா, சார் நான் ஒரு காலையில் 9 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வேலை, என்னுடைய ஜாப் நேச்சர் அப்படி, நான் வந்து இந்த ட்ரேடிங் மாதிரி, இன்ட்ராடே ட்ரேடிங் மாதிரி, இல்லை மார்க்கெட்டில் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மாதிரியோ, இல்லை வாங்கி விற்கிறது, அதுதான் ட்ரேடிங். அதாவது வாங்கி ஒரு நாளில் விற்கிறது இன்ட்ராடேன்னு சொல்லுவாங்க, ஒரு வாரத்தில் விற்கிறது, ஒரு மாதத்தில் விற்கிறது ஸ்விங் ட்ரேடுன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணலாமா, இல்லை இன்வெஸ்ட்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி இதில் லாங் டேர்ம் அந்த மாதிரி வச்சு பண்ணலாமான்னு கேட்டால், கண்டிப்பாக நீங்கள் வேலை பார்க்குற ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர் ஆல்ரெடி ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கு இன்வெஸ்டிங் தான் கரெக்டு. ட்ரேடிங் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நிறைய டைம் டெடிகேட் பண்ண வேண்டியிருக்கும். நம்மள்கிட்ட நிறைய ரிசோர்ஸஸ், அதாவது அதுக்கான அந்த நாலேஜை கெயின் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய பணம் செலவும் பண்ண வேண்டியிருக்கும். அண்ட் அந்த ரிசோர்ஸஸை கரெக்டாக ப்ராப்பராக ட்ராக் பண்ணி இது பண்ணுறதுக்கு ஒரு ஃபோக்கஸ்ஸு. அண்ட் இதுவே சார் ட்ரேடிங் பண்ணியே தன்னுடைய வாழ்வாதாரத்தை சப்போர்ட் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. எப்படி நீங்களும் நானும் போய் ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோமோ அதை மாதிரி அவங்களுக்கு இது ஒரு ஃபுல் டைம் ஜாப். காலையில் 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டெர்மினல் 3 டெர்மினலோடு உட்காந்து நிறைய மார்க்கெட்டுடைய கம்பேரிசன் பண்ணி நிறைய டெக்னிக்கல் இதில் வந்து இது ஹை லோவு அந்த கேண்டில் அதை மாதிரி ஃபுல் டைம் அதுலேயே இருப்பாங்க. அவங்களுக்குலேயும் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஒரு நாளைக்கு 2000 ரூபா 3000 ரூபா எனக்கு சம்பாதிச்சா போதுங்கிறவங்களும் இருப்பாங்க. ஸ்விங் ட்ரேடிங்னு பணத்தை போட்டு ஒரு வாரம் 2 வாரம் 3 வாரம் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக அதுக்குள்ளேயே ஃபோக்கஸ்டாக இருக்கிறவங்க. நீங்கள் ஃபுல் டைம் வேலையில் இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை போட்டுட்டு ஒரு 5 or 10 years பொறுமையாக இருந்து அதிலிருந்து ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி SWP மாதிரி எடுக்கிறது தான் கரெக்டே ஒழிய, இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் வேலையும் பார்த்துட்டு ட்ரேடிங்கிறது கண்டிப்பாக ரெக்கமெண்டட் கிடையாது. அடுத்து சதீஷ் நாமக்கல் அவர் என்ன கேட்குறாருனா, சார் SIPயை மட்டுமே நம்பி நான் 15 வருஷத்தில் 1 கோடி ரூபா வரைக்கும் சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. நல்ல கேள்வி ரொம்ப. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சார் என்கிட்ட லம்சம்லாம் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி 5 லட்சம் 10 லட்சம்லாம் இன்றைக்கி என்கிட்ட போடுறதுக்கு இல்லை, நான் வந்து ஒரு மாசாந்திர சம்பளம் மாதிரி இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லலைனாலும் அவருடைய கேள்வியிலேருந்து அவர் கேட்க வர்றது என்னென்னா, நான் SIP மட்டும் போடுறேன் சார் அப்படின்னாக்க, இப்போ இந்த கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது, ஈக்விட்டி பேஸ்டு ஃபண்ட்ஸில் தான் நம்ம SIP போடுறோம். 90லேருந்து 95% பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்ட்ஸில் தான் SIP போடுவாங்க. ஏன்னா ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ டெட் ஃபண்ட்லேயோ SIP போடுறதுங்கிறது ரொம்ப கம்மி. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம ஈக்விட்டி ஃபண்ட்ஸை வந்து ஒரு 12%லேருந்து 15, 18 அப்படின்னு ரகமாக பிரிக்கலாம் இதோட ரிட்டர்ன்ஸை. அப்படி பிரிக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா 12% மட்டுமே நான் ரிட்டர்ன்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணேன்னா கிட்டத்தட்ட மாதத்துக்கு 20,000லேருந்து 21,000 ரூபா SIP கட்டுற மாதிரி இருக்கும் 15 இயர்ஸில் 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு. இதுவே 15%, 18% அப்படின்னா 12,000 ரூபா மாதத்துக்கு செலுத்தினாலே ஒரு 15 வருஷத்தில் 1 கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். 18%ல் கிட்டத்தட்ட மாதம் 14லேருந்து 15,000 ரூபா கட்டினீங்கன்னா ஒரு 15% ப்ராடக்டில் 1 கோடி ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ ரஃபாக 12,000 ருபீஸ், அதாவது 12,000த்துலேருந்து ஆரம்பித்து 20,000 ரூபாய்க்குள்ளே உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் வச்சு நீங்கள் எந்த ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதிலிருந்து எஸ்ஐபியை கன்சிஸ்டண்ட்டாக கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா 1 கோடி ரூபா சேர்க்குறதுங்கிறது ப்ராக்டிக்கலான விஷயம். பட் இதில் ஒரே ஒரு மெயின் விஷயம் என்னென்னா, இந்த எஸ்ஐபிஸ் ஆரம்பிச்சுட்டு அந்த பணம் 1 கோடி ரூபா போகிறதுக்கான ஒரு ஜேர்னியில் நடுவில் போய் அந்த எஸ்ஐபியை நம்ம தொட்டோம், இல்லை எஸ்ஐபியை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பார்ட் கூட நம்ம எடுத்துட்டா கூட அந்த 1 கோடி ரூபா ஜேர்னி வந்து டிலே ஆகிடும். அது ப்ராக்டிக்கலாகவும் இருக்காது. ஏன்னா எஸ்ஐபி 29,000 கோடி எஸ்ஐபி வந்து இருக்குங்கிறாங்க. பட் எஸ்ஐபியோட ஸ்டாப்பேஜ் ரேஷியோவுமே கிட்டத்தட்ட 76%. அதாவது 10 பேர் எஸ்ஐபி கட்டினாங்கன்னா 7.5 பேர் வந்து எஸ்ஐபியை நிப்பாட்டிடுறாங்க. ஒன்றா இந்த எஸ்ஐபி மெச்சூர் ஆகதாகவும் இருக்கலாம், இல்லை அந்த எஸ்ஐபியை இவங்களே வந்து தன்னுடைய ஓன் சாய்ஸில் நிப்பாட்டுறவங்களாகவும் இருக்கலாம். ஸோ எஸ்ஐபி நீங்கள் 15 வருஷம் நான் கட்டுவேன், ரிலீஜியஸாக டிசிப்ளினோடு கட்டுவேன், ஸ்டாப் பண்ண மாட்டேன் சார் அப்படின்னாங்க, கண்டிப்பாக 12,000 ரூபாலேருந்து ஆரம்பித்து 20,000 ரூபாய்க்குள்ள ஒரு 3 டைப் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஜாஸ்தி எடுத்து கன்ஃபியூஸ் பண்ணல. 12%, 15%, 18%. 18% தான் உங்களுக்கு கம்மியான கான்ட்ரிபியூஷன், அதாவது நீங்கள் நம்ம எவ்வளோ தொகை கட்டுறோமோ எஸ்ஐபிக்கு அது. ஸோ 12% தான் ஜாஸ்தி. ஸோ 12,000 மாதம் 12,000லேருந்து 20,000 ரூபாய்க்குள்ளே உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலை வச்சு நீங்கள் கண்டிப்பாக 15 வருஷத்தில் 1 கோடி ரூபா சேர்க்கறதுக்கான ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயம், ரொம்ப கஷ்டமான விஷயமே இல்லை. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா திவ்யா ட்ரிச்சி, அதாவது என்னுடைய சைல்டு எஜுகேஷன், அதாவது என்னுடைய குழந்தையோட படிப்பை நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் வைக்கணுமா இல்லை ரிட்டையர்மெண்ட்டை ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் வைக்கணுமான்னு கேட்குறாங்க. இதுக்கான கண்டிப்பான பதில் வந்து சைல்டு எஜுகேஷன் தான், ரிட்டையர்மெண்ட் இல்லை. பட் ஆனால் வந்து உங்களுடைய, அதாவது நம்ம எவ்வளோ தூரம் பிளான் பண்ணுறோமோ அதில் வந்து சைல்டு எஜுகேஷனுக்கான பார்ட், அதாவது சைல்டு எஜுகேஷனுக்கு நம்ம ஒரு 10,000 ரூபா நம்ம டோட்டலாக நம்மள்ட்ட எஸ்ஐபி போடுறதுக்கு இருக்குன்னா 7,500லேருந்து 8,000 ரூபா இப்போதைக்கு அந்த சைல்டு எஜுகேஷனுக்கும் 2,000 ரூபா அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்குமா நீங்கள் போட்டுட்டு வந்தால் நல்லது. 10,000 நான் 10,000 ஒரே இடத்துல தான் இங்கே தான் போடணுமா இல்லை அங்கே தான் போடணுமாங்கிறத தாண்டி அந்த 10,000த்தையே 2 பார்ட்டாக பிரித்து அன்டில் the child education. ஏன்னா நீங்கள் ஒரு சைல்டு எஜுகேஷன் காலேஜ் எஜுகேஷனுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் பிளானிங் இயர்ஸ் வந்து ஒரு 10லேருந்து 15 இயர்ஸ் இருக்கும். அந்த 15 இயர்ஸுக்குள்ளே நீங்கள் கோல் நெருங்க நெருங்க எவ்வளோக்கு எவ்வளோ அந்த தொகையை கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ ரிட்டையர்மெண்ட்டுக்கு இங்கே கம்மி பண்ணுற தொகையை அங்கே கூட்ட வேண்டியிருக்கும். இனிஷியலாக எஜுகேஷனுக்கு தான் நம்ம ஜாஸ்தி ஃபோக்கஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். பட் ரிட்டையர்மெண்ட்டை நம்ம கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணக்கூடாது. பட் நீங்கள் சேலரீடாக இருந்ததுன்னா உங்களுக்கு என்பிஎஸ், இபிஎஃப் அந்த மாதிரியான பெனிஃபிட்ஸும் கிராஜுவிட்டி அந்த மாதிரியான பெனிஃபிட்ஸும் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு உங்களுடைய லாங் டேர்ம் ரிட்டையர்மெண்ட்டுக்கான இது எவ்வளவு தேவை அப்படிங்கிறத இனிஷியலாக உங்களுடைய ஃபோக்கஸ் இப்போ ஷார்ட் டேர்ம், அதாவது இமீடியட்டாக நடக்கக்கூடிய விஷயங்களில் எஜுகேஷனுக்கு ஜாஸ்தி ஃபோக்கஸும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு கம்மியும், வருஷங்கள் மூவ் ஆக ஆக எஜுகேஷனோட கோல் கிட்டக்க வந்துருச்சுன்னா அதை கம்மி பண்ணிவிட்டு ரிட்டையர்மெண்ட்டு நீங்கள் ஜாஸ்தி பண்ணலாம். பட் இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா என்னுடைய எஜுகேஷனுக்கு தான் நான் ஜாஸ்தி கொடுப்பேன். ரிட்டையர்மெண்ட்டுக்கு ப்ரொவைடட் நீங்கள் வந்து 30லேருந்து 35 வயசில் இருந்தீங்கன்னா, இன்னும் எனக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு அவ்வளோ வருஷங்கள் இருக்குது அப்படின்னாக்க உங்களுடைய இதுக்கு வந்து எஜுகேஷனுக்கு தான் ஜாஸ்தி உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். ராஜேஷ் துபாயிலேருந்து என்ன கேட்குறாருன்னா, என்கிட்ட 5 லட்ச ரூபா லம்சம் இருக்குது sir, should I invest now or wait for market fall? அது நான் மார்க்கெட் இன்னும் கீழே விழுகிறதுக்கு வெயிட் பண்ணணுமா, இல்லை வந்து நான் இப்போவே இன்வெஸ்ட் பண்ணலாமா, என்கிட்ட 5 லட்ச ரூபா இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. இந்த மார்க்கெட்டை வந்து இந்த டைமிங் the market அப்படின்னு சொல்லுவாங்க. Time in the market and timing the market ரெண்டு விஷயங்கள் இருக்குது. டைம் இன் த மார்க்கெட்னா நம்மளோட பணம் மார்க்கெட்டில் எவ்வளவு நாள் இன்வெஸ்டடாக இருக்குது, அதுதான் time in the market. Timing the மார்க்கெட்னா நீங்கள் கேட்ட மாதிரி மார்க்கெட் எப்போ விழுகும், எப்போ மேலே போகும் அப்படிங்கிற மாதிரி. டைமிங் the market அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக ஒரு பண்ண முடியாத ஒரு விஷயம். டைம் இன் the market அப்படிங்கிறது நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய விஷயம். நீங்கள் சொல்கிற மாதிரி 5 லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா, இப்போது மார்க்கெட் இருக்கிற சூழ்நிலையில் உங்களுடைய அந்த ஒரு ரிசர்வேஷன், அந்த சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் புரியுது. அதை எஸ்டிபின்னு சொல்லுவாங்க, ஷெட்யூல் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படிங்கிற மாதிரியா இந்த 5 லட்சத்தை 10 மாதத்தோட ஸ்ப்ரெட் பண்ணி மாதம் 50,000 ரூபாயா நீங்கள் எந்த ஃபண்டில் போடணுமோ, இல்லை மல்டிபிள் ஃபண்ட்ஸ் எதில் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு நான் இவ்வளவு அசட் கிளாஸஸில் இதை பிரிச்சிடுறேன் சார், கோல்டில் இவ்வளவு, சில்வரில் இவ்வளவு, ஈக்விட்டிஸில் இவ்வளவு, டெட்டில் இவ்வளவு அப்படின்னு பிரிச்சுட்டா, பிரித்ததுக்கு அப்புறமும் கூட நீங்கள் அதை எஸ்டிபி பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் மார்க்கெட்டுடைய ஃபாலுக்காகவோ ரைஸுக்காகவோ வெயிட் பண்ணாமல், டைமிங் இன் தி மார்க்கெட்டை விட டைம் இன் the market தான் உங்களுக்கு ஜாஸ்தி இம்பார்ட்டன்ட்ங்கிறனால, ஒரே சமயத்தில் எல்லா தொகையும் ஒரே அசட் கிளாஸில் போடாமல் எவ்வளவுக்கு எவ்வளோ ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நல்லது. பட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்போதுமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க, சார் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கரெக்டான சமயம் என்றைக்குன்னா நேற்று அப்படின்னு சொல்லுவோம் யூஸ்வலாக. அதாவது நீங்கள் நேற்றே பண்ணியிருக்கணும், நீங்கள் ஆல்ரெடி ஒரு நாள் லேட்டு. பட் அதை ஒரு சேர போடாமல் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி அசட் அலோகேஷன் மாதிரி நிறைய அசட் கிளாஸஸ்லேயும் அதுக்கப்புறமும் அதை டைம் ஸ்ப்ரெட் மாதிரி வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா அதுதான் பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி.